Pink Beauty எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. பீட்ரூட்டு துருவினது ஒரு கப் நிறைய எடுத்திருக்காங்க. அதில் பாதி அளவுக்கு தேங்காய் துருவல், ஆப்பிள் கட் பண்ணது ஒரு பாதி ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம் ஆறு ஏழு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேன், ஒரே ஒரு ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கணுங்க. அப்போ அது வடிகட்டிய பிறகு அதனுடைய பல்ப்பை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தேனும் அதிலேயே சேர்த்துருங்க. இப்போ இது ஒரு சின்ன டம்ளர் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தினம் குடித்தா போதுமானது. நல்லா இரும்பு சத்து மிகுந்தது, ஃபாலிக் ஆசிட் ரிச்சு. இது வந்து நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, அனிமியா மாதிரி நோய்கள் வராமல் பாதுகாக்கும். இந்த பல்பில் வந்து நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால வடிகட்டிய பிறகு இதை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இதோட கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். ஏன்னா இதில் வந்து பாதாம் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். அதோட கொஞ்சம் உப்பு காரம் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்னதாக சப்பாத்தி போட்டு சுட்டு எடுத்துட்டேன். இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.